கடவுளை கும்புறவன் கடவுளுக்கு மரியாதை கொடுக்குறவன் அந்த கடவுளை செஞ்சு விநாயகரை செஞ்சு வழிபாடு செஞ்சு பொறி பொட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த சிலையை தூக்கிட்டு போய் கிணத்துக்குள்ள போடுறான் இல்ல கடலுக்குள்ள போடுறான் இது என்ன பெரிய கான்ட்ராடிக்ஷனா இருக்கு பாருங்க நீ ஆகாத பொருளை தான தூக்கி குப்பையில போடணும் வேண்டாத பொருளை தானே குளத்துல குட்டையில போடணும் இப்ப ஏன் போறேன்னா உன்னை ஒரு கடவுளை அவங்க வச்சுட்டாங்க நான் சொல்றேன் விநாயகர் உண்மையிலேயே யார் என்றால் விநாயகர் தான் கௌதம புத்தர் இது பௌத்தத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியல் அவன் வச்சு கும்பிடுறான் கும்பிடு தூக்கி போய் போட்டுறான் இது வரலாறு நான் வந்து சொல்ல சொல்ல விநாயகர் நாயகன் தலைவர் தலைவன் போகும் ஒப்பு தலைவர் சேத்தா நாயகன் சொல்லுக்கு பெயர் தலைவன் பொருள் விநாயகன் அப்படின்னா ஒப்பு உயர்வற்ற தலைவர் இவனுக்கு ஒப்பான ஆளு கிடையாது உயர்வான ஆளு கிடையாது அவனவு தூரம் நிகரற்ற ஒரு தலைவன் அந்த பெயர் ஆயிரம் பெயர்களை கொண்ட ஒரே மாமனிதர் கௌதம புத்தர் தான் அவருக்கு வந்து விநாயகர்னும் பெயரு ஐயப்பன்னும் பெயரு சாத்தப்பன்னும் பெயர் சாஸ்தான் கூப்பிடுறாங்க அது அந்த பெயர் வந்து கௌதம புத்தருடைய பெயர் அது